ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிடர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுருகு குமரன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் தேய்பிறை அஷ்டமியும் காலபைரவருடைய மகிமையும் பார்ப்போம். காலபைரவர் கோயிலில் தேய்பிறை அஷ்டமியில் இவ்வளோ கூட்டம் கூடுகிறது, அதற்கு காரணம் என்ன? முருகப்பெருமான் சஷ்டியில் சூரனை வதம் செய்ததற்கு பிரமகதி தோஷம் பிடித்து கொள்கிறது. இந்த பிரமகதி தோஷத்தை போக்குவதற்கு என்ன செய்வது என்று சிவபெருமானும் பார்வதி தேவியாரும் ஆலோசித்து தேய்பிர அஷ்டமியில் காலபைரவர் கோவிலில் அன்னதானம் விளக்கு போட்டு அன்னதானம் வேண்டிக் கொண்டு அந்த தேய்பிர அஷ்டமி நாளில் ஒரு துண்ணையில் தயிர் சாதம், கொடுமுந்திரி, மிளகு, அதே மாதிரி காஞ்ச உலர்ந்த திராட்சை இதுகெல்லாம் கலந்து சேர்த்து தொன்னையில் அன்னதானம் கொடுத்து வருவதனால் முருகனுக்கு பிரமகதி தோஷம் விலகி திருக்கல்யாணம் நடக்கிறது. அதனால தான் இந்த காலபைரவில் தேய்பிர அஷ்டமியில் அவ்வளோ விசேஷமாக சொல்லப்படுகிறது. இந்த காலபைரவ தேய்பிர அஷ்டமியில் நம்ம போய் ஒரு இரண்டு விளக்கு, அதாவது இருபத்தேழு சிவப்பு துணியில் இருபத்தேழு மிளகு முடித்து இரண்டு விளக்கு நல்லெண்ணெய் விளக்கு போடுவதும், தேங்காய் எண்ணெயில் போடுவது இன்னும் சிறப்பு. தேங்காயை உடைத்து தேங்காய் எண்ணெயில் இரண்டு பஞ்சுத்திரி போட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி அதில் விளக்கு போடுவதும் நல்ல மகிமையை கொடுக்கும். அதேமாரி பூசணிக்காவை இரண்டாக வெள்ளை பூசணிக்காவை நறுக்கி அதில் உள்ள விதைகளை நக அகற்றிவிட்டு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரியில் கீழே பச்சரிசி பச்சரிசி பரப்பி அதற்கு மேலே இரண்டு விளக்குகளை உட்கார வைப்பதும் வெகு சிறப்பான பலனை கொடுக்கும். திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் ஏற்படும், பொருளாதார மேன்மை ஏற்படும். அதேமாதிரி தொழில் வளங்கள் முடக்கத்தில் இருந்தால் அது மேன்மை அடையும், தொழில் வளத்தை நல்ல அமைப்பாக கொடுக்கும், நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். சனி பிடியில் இருக்கிறவங்க பூராமே அந்த இதுகளை செய்யும்போது வெகு சீக்கிரமாக திருமணம் நடைபெறும். தேய்பிறை அஷ்டமிக்கு அவ்வளோ பவர் உண்டுங்க. ஏன்னா நேரடியாக வர்றாங்க, பார்வதி தேவியாரும் நேரடியாக வர்றாங்க, சிவபெருமான் நேரடியாக வந்து இங்கே தேய்பிறை அஷ்டமியில் வந்து இப்படி அன்னதானம் கொடுக்குறாங்க. இந்த அன்னதானம் நீங்களும் செய்து அன்னதானம் கொடுக்கும்போது, அதாவது தயிர் சாதம் அதில் கொடுமுந்திரி மிளகு சேர்த்து நல்லா மத்தியானம் ஒரு தொன்னையில் கொடுக்கும்போது திருமண தடை விலகும், தொழில் மேன்மை அடையும், பொருளாதார உயர்வுகள் ஏற்படும், குழந்தை பாக்கியம் ஏற்படும். பைரவனுடைய மகிமைகள் அன்பால் வளைக்கக்கூடிய மகிமைகள் ஏராளம்ங்க. இந்த அஷ்டமியுடைய அமைப்பே மிக சிறப்பான இது. இந்த அஷ்டமி என்றாலே நிறைய பேர்த்துக்கு தெரியாது. பௌர்ணமி முடிந்த எட்டாவது திதிங்கிற அஷ்ட, அதாவது அதிர்ஷ்ட லட்சுமி எட்டு, அதனால தான் அஷ்டமி அதற்கு பேரே வந்தது.
அதே மாதிரி வளர்பிறை எடுத்துட்டோம்னா அம்மாசி முடிஞ்சோடனே எட்டாவது தேதி அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி. இந்த அஷ்டமியுடைய அர்த்தமே அதாங்க. அதனால் தேய்பிறையில் போய் கண்டிப்பாக பைரவர் கோயிலில் இந்த மாதிரி பரிகாரங்களை செய்யுங்க, செய்து மேலும் வளம் பெறுங்க என்று சொல்லி உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். ஜோதிடர் நன்றி, வணக்கம்.